Palanisamy hi. Thank you Thiyagarajan Anna. Thank you so much. Tea குடிச்சிட்டிங்களா? என்ன பண்றீங்க? இதுக்கு முன்னாடி நீங்க வந்தீங்க தானே? வந்து லைக் போட்டீங்களா? இல்லையா? வந்த மாதிரி இருக்கே. நீங்க மற்ற சேனல் ஏன் போறீங்கன்னு கேட்கணும். மற்றவர்கள் கேட்கக்கூடாது. அது என் விருப்பம், மத்த எண்ணம் தான். நாங்க எப்போதான் லைவ் போடுறதுன்னா? நீங்க போடுங்க லைவ், யார் வேணாம்னா. நான் வந்து சப்போர்ட் பண்றேன் பாண்டியன். என்னோட லைவ் டைம் இல்லாம மற்ற டைம்ல போட்டீங்கன்னா சப்போர்ட் பண்ணுவேன் வந்து. மதுரைக்காரனுக்கு வந்த சோதனை. தப்பா கேள்வி இல்லை, கவனமா படிங்க, தப்பான விதத்தில் யோசிக்காதீங்க. உங்க கண்ணு செம்ம பவர்ஃபுல். அப்படியா? Thank you. Like போட்டாச்சு, நன்றி. பூவிதழ் தோற்றது உன் தேனிதழ் உதட்டில், கூர்வாள் தோற்றது உன் கருவிழி பார்வையில், காவிரி வியந்தது உன் கருங்கூந்தல் களைகையில், வெண்ணிலா திகைந்தது இந்த பெண்ணிலா முகத்தில். Super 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 Prakash, வேற லெவல். லிப்ஸ்டிக் போட்டிருக்கேனா? அது வந்து லிப் பாம். அதுவே உனக்கு மேக்கப்பா? சும்மா சொன்னேன் நர்மு. நான் அதெல்லாம் போடல. இல்ல சொல்றேன் நான். இந்த நம்ம லைவுக்கு வர யாரு சேனல் ஓபன் பண்ணாலும் நான் வந்து சப்போர்ட் பண்ணுவேன். எனக்கு நீங்க சப்போர்ட் பண்றீங்க, அப்ப நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி தானே ஆகணும். பிரகாஷ் தலைக்கீழா உட்காந்து யோசிப்பீங்களா? செம்மையா இருக்குல்ல பிரகாஷ் சொன்னது, சூப்பரா இருக்கு. கணேஷ் ஓகே, உங்க கோவம் எனக்கு புரியுது. பட் அவங்க கிட்ட சொல்லிட்டு அவங்க ஓகே சரி வாங்க ஃப்ரீயா இருக்கும் போது வாங்கன்னு சொல்லிட்டாங்கன்னா போங்க. அங்க போகக்கூடாது, அங்க மட்டும் போறீங்கன்னு சொல்லி கேட்டாங்கன்னா அது ஏன் விருப்பம்னு நீங்க சொல்றது கரெக்டு தான். லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க சேனலை. மெம்பர்ஷிப் இருக்கு, ஒருத்தராச்சும் ஜாயின் பண்ணீங்களா? பாலா ஹாய், நல்லா இருக்கேன். தர்மராஜ், இது டிபில இருக்கிறது தான் நீங்களா? டிபில இருக்கிறது நீங்களா? ராமாமூர்த்தி ஹாய். அவ்வளோதான், ஒரு நிமிஷம் தான் இருக்கு, லைவ் முடிய போகுது இன்னும். நிக்கில், ஐயோ நிக்கிலா பேட் கமெண்ட் பண்ணுவானே இவன். லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. கணேஷ் எல்லாருக்கும் பாய் சொல்லிக்கோங்க, நான் லைவ் முடிக்கிறேன், டைம் ஆயிடுச்சு. 3:30 லைவ்ல பார்க்கலாம் மறுபடியும்.
இயற்கை அழகை பார்த்தால் இயற்கையா வரும் கவிதை. Dharmaraj, thank you so much Dharmaraj. நல்லா இருக்கீங்களா? ஒர்க்கு எப்போ போக போறீங்க? தப்பா யோசிக்காதீங்க, உங்களை விட விடை டைட்டா இருக்கும், பிறகு லூஸ் ஆகிடும். <laughs> ஓகே கேங்ஸ்டர். பாய் அக்காவா? வசீகர படத்தில் ஸ்னேகாவுக்கு பாக்குற மாப்பிள்ளை மாதிரி இருக்காரு. <laughs> அப்படியா இருக்காரு? அனைவருக்கும் பாய். காற்றில் கலந்த என் கண்மணியே, விண்ணில் பாய்ந்த என் விடிவெள்ளியே, மண்ணில் புதைந்த என் மழைத்துளியே, நெருப்பில் இருந்த என் நெடுஞ்செழியே. சூப்பரா இருக்கே.
தென்பழனி மலை மேல்.
கவிதையா இது சூட் பண்ணி. ஓகே கணேஷ், எல்லாருக்கும் பாய் சொல்லுங்க. என் உயிரே போற மாதிரி இருக்கா? போகாது, இங்கதான் இருக்கு. 3:30க்கு வரோம் திருப்பி. ஓகே, சரியா படிங்க. Tata bye Muruga. Okay bye Prakash. தப்பா யோசிக்காதீங்க. உள்ள விட விட என்னப்பா என்ன அனுப்பிச்சிருக்கீங்க புரியலையே. நான் போலி. சரி பாய் சொல்லுங்க, டைம் ஆயிடுச்சு, எனக்கு கால் வந்துட்டே இருக்கு.